இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
காலையில எந்திரிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், காஃபி தான் குடிப்போம். பட் காலையில எந்திரிச்சோன்னா ஆபாச படம் பார்க்கறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதுக்குன்னு ஒரு வரைமுறை இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறனால எனக்கு அதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, உன் தங்கச்சியா இருந்தா, உன் கேர்ள் ஃப்ரெண்டா இருந்தா, இல்லை நீயா இருந்தா.
இல்ல அந்த கேள்வி கேக்குறாங்களே, உன் ஃப்ரெண்டா இருந்தா, உன் தங்கச்சியா இருந்தா, அவங்க போய் அதை தொட்டு பார்த்துருக்க மாட்டாங்களா?
ம் ம் இல்லை எல்லாருமே ஆமாம்.
இல்ல அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்களே, அந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க நீ அதை பாக்குறேன்னா அதை நீ ஓபன் பண்ணி பார்த்தனால தானே அந்த கமெண்ட்ஸை நீ அடிக்கிற. ஸோ அந்த கேள்வி கேட்கறதுக்கான ஒரு இதுவே இல்லாம போயிருதுல.
ம் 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 ஆனால் எனக்கே நான் இப்போ அந்த வீடியோ பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பெண்ணுன்னு சொல்லப்படுறவா அவங்களோட ஒரு காணொலி வந்துருந்துச்சாம். அதுக்கப்புறம் பார்த்தா நான் என்னோட வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து என்னையே நிறைய பேர் வந்து உத்தம மாதிரி பேச வந்துட்டான் அப்படின்னு சொல்லி என்னை திட்டினாங்க.
ஓகே,
ஏன் எனக்கு கில்ட்டி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு காணொலி வருது. பர்டிகுலர் விஷயத்துல நான் என்ன பார்த்து அசந்து போனேன்னா, இது மாதிரி ஏற்கனவே அந்த புள்ளி வைக்கிறதுலாம் நடந்திருக்கு. இந்த வாட்டி வந்து அந்த அதுக்கு எதிரான விஷயம் வந்து நிறையா இல்லை, அதை ஆதரிச்சு, அதாவது இந்த லிங்கை பரப்புறதை ஆதரிச்சா அந்த கமெண்ட்ஸு, அதை எதிர்த்து அவங்கள திட்டுற கமெண்ட்ஸு அதான் அதிகமாக இருந்துச்சு பெரும்பான்மையா.
அது இருக்கிறவங்க அதிகமா இருக்காங்களா?
நீங்க வேணா ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்குள்ள போய் பாருங்க. ம் ம்
9th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், 8th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது அந்த குழந்தைகளுக்கும் தானே போய் சேரும், எல்லாருக்குமே தானே போய் சேரும்.
ம் ம் நிச்சயமா போய் சேரும். நிச்சயம். நான் தான் மீம்னு சொல்லிட்டேன்ல.
ம்.
இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் இல்லாமல் பல மீம் மூலியமா, பல ரீல்ஸ் மூலியமா வந்து சேர்றப்போ, பல ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ் மூலியமா வந்து சேர்றப்போ ஈஸியாக குழந்தைங்களுக்கும் இது போய் சேருது அப்படின்னு தான் சொல்லுவேன்.
இத்தனை வயதின உட்பட்டவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது பண்ணலாம்ல, அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாதா?
இது அப்போ பான் வந்து தடை பண்ணாங்கன்னு சொன்னாங்க. பட் VPNல போய் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அது உலகறிஞ்ச உண்மை, எல்லாருக்குமே வந்து தெரியும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து ஃப்ரெண்டுன்ற ஒரு ஆப் வருது, அப்புறம் இன்னொரு ஒரு ஆப் வருது.
அதான் ப்ரோ, அது என்ன ப்ரோ ஆப்பு?
உங்களுக்கு தெரியும்ல, நிறைய பேர் வந்து தனியாக இருக்காங்க, நிறைய பேர் பார்ட்னர் எப்படி மீட் பண்ணணும்னு தெரியாது, நிறைய பேருக்கு வந்து ஒரு கெட் டுகெதர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. அந்த மாதிரி நபர்கள் பெரும்பான்மையாக இருக்கனால அவங்க தான் இவங்களோட சாஃப்ட் டார்கெட்டு, அவங்களோட டெம்டேஷன்.
ஸோ இது கூட ஸ்கேம் தான்.
ஒன்று லோன்லினஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பேசுவாங்க, இன்னொன்று லஸ்ட். நான் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், சரியா? அது வந்து நல்லா எடுக்கும். நான் நம்ம சேனலில் வந்து இந்த ஏர்லெஸ் மைக் வச்சிருக்கோம்ல, அதுக்காக அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மோட்ல போட்டாலும் இந்த ஆட்லாம் வந்துட்டே இருக்கு. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு ரெக்கார்டிங்ஸ்க்கும் நம்ம அடுத்த ரெக்கார்டிங் பண்ணோம், அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்கானுங்க. நான் வேணா அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேனே, தடையே இல்லடா அப்படின்னு, நீ இன்டர்நெட் ஆஃப் பண்ற, உனக்கு எப்படி அனுப்புறேன் பாருன்னு சொல்லிட்டு.
உங்களுக்கு தடையே இல்லடா அப்படிங்கிற மாதிரி. ஹாய் ப்ரோ, வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்குமா?
எப்படி இருக்கீங்க?
நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நிறைய கருத்துக்கள் மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசியிருந்தீங்க, புள்ளியை தொட்டா லிங்க் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அதனால நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ நிறைய பெண்களோட முகங்களை மாஃபிங் பண்ணி ஏஐ மூலமா அது சில பெண்கள் வந்துட்டு அவங்களோட வீடியோஸ்மே அவங்களோட தன் விருப்பப்பட்டு நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த புள்ளியை தொட்டா லிங்க் ஓப்பன் ஆகும் அப்படின்னா என்ன? ஸோ இதனால என்னென்ன பாதிப்புகள் ஏற்படுது அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க.
புள்ளியை தொட்டா லிங்க் ஓப்பன் ஆகணும் அப்படின்னா என்னன்னு கேட்டால் நான் தான் அதை ஏதோ கிரியேட் பண்ண மாதிரி, ட்ரெண்ட் கிரியேட் பண்ண மாதிரி இருக்கும் கேள்வி.
ஓகே
இப்போ நான் என்னோட வீடியோவில் பேசினப்போ சொல்லியிருந்தேன், பதின் பருவத்தை தாண்டி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சில விஷயங்களை கியூரியாசிட்டி இருக்கும். அதை நம்ம தேடி பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பு அப்படிங்கிறது 90ஸ்ல வந்து சில புக்ஸ் மூலியமாக கிடைக்கும். அதுக்கப்புறம் இன்டர்நெட் ஏரால ஏர்லி 2000ஸ்ல தேடி போயிட்டு அதை பார்க்கறதுக்கான விஷயமா இருந்துச்சு. இன்றைக்கி வந்து புள்ளி வச்சா லிங்கை வந்து தேடி தேடி கொடுக்கறது, அதை ஒரு பிரச்சாரமாக மாற்றி ட்ரெண்ட் ஆக்குறது அப்படிங்கிறதுக்கு எதிராக நான் வந்து பேசியிருந்தேன். இப்போ நீங்கள் தேடி போய் ஒரு விஷயத்தை நீங்கள் பார்க்குறீங்க, உங்கள் ஃபோனில் ஒரு விஷயத்தை பார்க்குறீங்கன்னா உங்கள் அந்தரங்கத்தை வந்து நீங்கள் என்ன பார்க்கணும் அப்படிங்கிற மாரல் போலீசிங் பண்ணுறது அப்படின்றது எல்லாருக்கிட்டையும் போய் நம்ம பண்ணிருக்க முடியாது.
கண்டிப்பா.
ஆனால் ஒரு ட்ரெண்டாகவே ஒரு ஓப்பன் போஸ்ட்டில் புள்ளி வச்சா வந்து லிங்க் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து 2-3 வருஷமாக நான் பார்க்குற ஒரு ட்ரெண்டாக இருக்குது. ஸோ அப்போ அது எந்த மனநிலையில வந்து பேசணும் அப்படின்னா வந்து ஒன்று நம்ம ரொம்ப உத்தமனாக இருந்தால் இதை பேசலாம், இல்லை வந்து ரொம்ப கெட்டவனாக இருந்தால் கடந்து போயிடலாம்.
இல்ல ப்ரோ, அப்படின்னு சொல்லும்போது வந்துட்டு ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னாவே வாட் என்னதான் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி திறந்து பார்ப்பாங்க.
சரி, இப்போ
சில பேர் விருப்பத்தோடு திறந்து பார்ப்பாங்க.
இப்போ நீங்கள் எல்லாருமே பேசுகிற கேம் ஆஃப் த்ரோன்ஸ் அப்படிங்கிறதுல நியூடிட்டி இல்லையா?
நிறைய விஷயங்கள் இருக்கு.
அதெல்லாம் மட்டும் வந்தால் கண்ணை மூடிட்டு எல்லாம் லைக் பார்க்காம இருந்தாங்க.
இல்ல இல்ல
எல்லாத்தையும் பார்க்குறோம் இல்லையா? ஸோ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஒருத்தர் தேடி போய் பார்க்குறதுன்றது வேற. உங்கள் கண்ணு முன்னாடி நான் எடுத்துகிட்டு வந்து அது ஒரு ட்ரெண்டாக வைக்கிறது, அதை வச்சு மீம் டெம்ப்ளேட் கிரியேட் பண்ணுறது, அதை வச்சு ரீல்ஸ் கிரியேட் பண்ணுறது, எல்லா இடத்துலையும் அந்த ரெஃபரன்ஸை கொண்டு வரது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இப்போ காலையில் எந்திரிச்சு நம்ம என்ன பண்ணுவோம், காஃபி தான் குடிப்போம். பட் காலையில் எந்திரிச்சோன்னா ஆபாச படம் பார்க்குறது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நார்மலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறேன். அதுக்குன்னு ஒரு வரைமுறை இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறனால எனக்கு அதை பற்றி பேசணும்னு தோணுச்சு. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, உன் தங்கச்சியாக இருந்தா, உன் கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தா, இல்லை நீயா இருந்தா,
இல்ல அது ஒரு எல்லாருமே ஒரு தமிழகத்தினோட ஒரு
இல்லை அது தொட்டு பார்க்கணும் உங்களோட மனசாட்சி அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய ஒரு டைலாக்.
எப்படி ப்ரோ அதை தொட்டு பார்க்காம இருப்பாங்க?
இல்லை நான் இல்லை தொட்டு பார்க்கணும் உங்க மனசை தொடணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லக்கூடிய டைலாக்னு சொன்னேன்.
மனசை தொட்டுதான், சாரி மனசை தொட்டுதான்.
அதை உங்க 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 தங்கச்சியா இருந்தா, உங்க ஃப்ரெண்டா இருந்தா, உங்க பக்கத்து வீட்டு பொண்ணா இருந்தா, இல்லை உங்களோட காதலியா இருந்தா, அந்த மாதிரி வீடியோ பாருன்னா உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்கறது கில்ட்டை உருவாக்கும் தான், ஒரு நியாயமான விஷயம் தான். ஆனா அதையும் தாண்டி நான் என்ன சொல்றேன், ஒரு விஷயத்தை நீ போய் தேடி போய் பார்க்குற அப்படிங்கிறத தாண்டி நீ ஏன் மற்றவங்க கிட்ட பரப்புற அளவுக்கு ஒரு சைக்கோபாத்தான மனநிலை இருக்கு.
இல்ல அந்த கேள்வி கேக்குறாங்களே, உன் ஃப்ரெண்டா இருந்தா உன் தங்கச்சியா இருந்தா அவங்க போய் அதை தொட்டு பார்த்துருக்க மாட்டாங்களா?
ம் ம் இல்லை எல்லாருமே ஆமா.
இல்ல அந்த மாதிரி கமெண்ட்ஸ் போடுறாங்களே, அந்த கமெண்ட்ஸ் போடுறவங்க நீ அதை பாக்குறேன்னா அதை நீ ஓபன் பண்ணி பார்த்தனால தானே அந்த கமெண்ட்ஸை நீ அடிக்கிற. சோ அந்த கேள்வி கேட்கறதுக்கான ஒரு இதுவே இல்லாம போயிருதுல.
ம் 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 ஆனால் எனக்கே நான் இப்போ அந்த வீடியோ பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட பெண்ணுன்னு சொல்லப்படுறவா அவங்களோட ஒரு காணொலி வந்துருந்துச்சான். அதுக்கப்புறம் பார்த்தா நான் என்னோட வீடியோ போட்டதுக்கப்புறம் வந்து என்னையே நிறைய பேர் வந்து உத்தம மாதிரி பேச வந்துட்டான் அப்படின்னு சொல்லி என்னை திட்டினாங்க.
ஓகே,
ஏன் எனக்கு கில்ட்டி ஆச்சுன்னா அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு காணொலி வருது. உங்களுக்கு புரியுதா நான் என்ன சொல்கிறேன்னு சொல்லி?
புரியுது புரியுது எனக்கு.
ஃபர்ஸ்ட் அந்த புள்ளிக்கு அப்புறம் இன்னொரு ஒரு இந்த மாதிரியான இன்னொரு ஒரு காணொலி வெளியே வந்துட்டு தான் வந்து சொல்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஸோ விசாரிச்சு பார்க்கல திருப்பி மீம்ஸ்லாம் வருது. அதன் மூலியமா அந்த காணொலி நம்ம வந்து தேடி பார்க்கலாம், அந்த லிங்க்ல பார்க்கலாம் கூட அதன் மூலியமா இது வேற ஒரு காணொலி இன்னொன்று வந்திருக்குன்னு தெரியுது. அந்த பேக்ரவுண்டு அதெல்லாம் வச்சு மீம் போடுறப்போ ஓகே இன்னொன்று. அப்புறம் நம்மளுக்கு என்ன பேசுறது அப்படின்னே தெரியல. இதுக்கு வேற ஏதோ ஒரு பெண்ணோடது வந்து லீக் பண்ணிட்டாங்க, ஒரு அபலை பெண், அவங்களது வேற யாராவது அந்தரங்கமாக வச்சிருந்த ஒரு விஷயத்தை லீக் பண்ணிட்டாங்கன்னா அதற்கு வந்து நம்ம இது மாதிரி வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசலாம். ஒரு காஸ்டிங் கவுச் அப்படிங்கிறப்போ அவங்க விருப்பப்பட்டு பண்றாங்க, அவங்களுக்கு வாய்ப்புக்காக அதை போய் பண்றப்போ நீ ரொம்ப உத்தம மாதிரி அந்த பொண்ணுக்கு ஏன்டா வந்து மூஞ்சி கொடுத்து வந்து பேசிட்டு முட்டு கொடுக்குறேன்னு கேட்குறாங்க.
ஆக்சுவலா நீங்க அதுக்காக நீங்க பேசல.
இல்லை, அதுக்காக பேசல.
Okay okay
அதுக்காக நான் வந்து இது பரப்பி விடுறது அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் வந்து ரொம்ப தப்பா இருக்கு, அதை ரொம்ப normalise பண்ணிட்டாங்க.
okay
நீ பாக்குறன்னா பார்த்துட்டு போ, அதை ஏன் வந்து புள்ளி வச்சா லிங்க் கிடைக்கும்னு சொல்லிட்டு அதை நீ வந்து பிரபலப்படுத்தி அதை ஒரு 2-3 நாளா ட்ரெண்ட் ஆக்கிட்டே இருக்க அப்படிங்கிற விஷயத்தை பத்தி மட்டும் தான் பேசினேன். ஆனா இப்ப தொடர்ந்து ஒரு ஒரு காணொலிகளா வந்துட்டு இருக்கிறப்போ எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ்ட் ஆயிட்டேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த பெண் வந்து ரொம்ப அது ஓகேன்னு சொல்லி தான் அவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆனா அதை வந்து ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டான். அது ஒரு கேவலமான விஷயம் அந்த ஆம்பளை செஞ்ச வேலை. அப்படி இருக்கிற நம்ம வீடியோலேயே நிறைய பேர் வந்து அந்த பொண்ணே பண்ணிட்டா, நீ என்ன வந்து அவளுக்காக முட்டு கொடுத்து பேசிட்டு இருக்க, அவளே அசிங்கப்படாம வந்து தன்னோட உடம்பு காட்டிட்டா, நீ என்ன அதை பத்தி வந்து நியாயம் பேசுற அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதனால எனக்கு அதுக்கு எனக்கு அடுத்து என்ன சொல்றதுன்னு தெரியல அந்த விஷயத்துக்கு. ஏன்னா தொடர்ந்து வீடியோஸ் வந்துட்டே இருக்கு இந்த பர்டிகுலர் கேஸ்ல.
okay correct correct. இப்போ வந்து பார்த்தா வந்துட்டு ஒரு புள்ளியை தொட்டா இல்லை இந்த ஒரு விஷயம் கமெண்ட் பண்ணுங்க, நீங்க கமெண்ட் பண்ணா இதுக்குள்ள போய் பார்க்கலாம், டிஎம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோஷியல் மீடியால பார்த்தா இந்த மாதிரியான விஷயங்கள் ரொம்ப ஸ்பீடா பரவிட்டு இருக்குன்னே சொல்லலாம்.
டிஎம்ல வந்து அனுப்புவோம்.
இப்போ சோஷியல் மீடியான்னு பார்த்தா குழந்தை கூட இன்ஸ்டாகிராம் வச்சிருக்கு. 9th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ், 8th படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ஸ்டாகிராம்ல இருந்து எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ம்
ஸோ இது அந்த குழந்தைகளுக்கும் தானே போய் சேரும், எல்லாருக்குமே தானே போய் சேரும்.
ம் ம் நிச்சயமா போய் சேரும். நிச்சயம். நான் தான் மீம்னு சொல்லிட்டேன்ல.
ம்
இப்போ நீங்கள் வீடியோனா அது வந்து ஃபில்டர் பண்ணி வந்து விடாது உங்களுக்கு. மீம்ல இப்போ சிஎஸ்கேக்கும் ஆர்சிபிக்கும் அன்றைக்கி ஒரு மேட்ச் நடந்தது. அதில் வந்து தோத்துட்டாங்கன்னொன்னே இந்த பொண்ணோட அதே டெம்ப்ளேட் வச்சு மீம் போடுறாங்க. ஸோ அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்க போகுதுன்னு நான் கேட்குறேன். அது இப்போ அந்த குழந்தை தான் அக்கௌண்ட் வச்சுக்கணும் இல்லை, அப்பாவோட ஃபோனை வாங்கி ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தா கூட அதை பார்த்தா இது என்ன அப்படின்னு இருக்கும். நீங்கள் சொல்கிற மாதிரி அந்தந்த குழந்தைங்க படிப்பு தேவைக்காக ஃபோன் யூஸ் பண்ணிருக்காங்கன்னா இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க அப்படின்னா கூட ஏதோ ஒரு அப்பா அம்மா தெரியாம இன்ஸ்டாகிராம் இருக்கும், அவங்களுக்கு வந்து மீம் மூலியமா இது என்னன்ற கியூரியாசிட்டி ஏற்படும். ஸோ நம்ம எல்லாமே ஒரு கியூரியாசிட்டியில் தான் தேடி தேடி நம்ம வயசில் போய் பார்த்துருப்போம். நம்ம அப்பா அம்மாவோட தடையும் மீறி இது நேச்சுரலாக நடக்கக்கூடியது நம்ம எல்லாரோட லைஃப்லையும்.
இது we are human beings.
அதே மாதிரி இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் இல்லாமல் பல மீம் மூலியமா பல ரீல்ஸ் மூலியமா வந்து சேர்றப்போ பல ரெஃபரன்ஸ் பாயிண்ட்ஸ் மூலியமா வந்து சேர்றப்போ ஈஸியாக குழந்தைங்களுக்கும் இது போய் சேருது அப்படின்னு தான் சொல்கிறேன் நான். ம்
ஓகே, இப்போ இந்த மாதிரி எல்லாம் நடக்குது.
ம்
ஸோ ஒரு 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 ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், பெண்களுக்கேன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்துட்டு சில விஷயங்கள்ல மாட்டிக்க கூடாது, ரொம்ப தெளிவா இருக்கணும் அப்படின்னா நீங்க என்ன சொல்லுவீங்க?
ம் ம் இப்போ ஒரு பாய் ஃப்ரெண்ட் இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே வந்து பரஸ்பரம் ஓகே என் பாய் ஃப்ரெண்ட் வந்து என்னோட அந்தரங்களை பார்க்கலாம், என் கேர்ள் ஃப்ரெண்ட் பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம மாற்றி மாற்றி ஷேர் பண்ணுறோம்ல, அந்த ஷேர் பண்ணுறதே வந்து ரிஸ்க்கு. அதுவே நம்ம ரெஸ்பான்சிபிளாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறோம். ஒன்று ரிவெஞ்ச் பான்னு ஒன்று இருக்குது, அதை ரெண்டாவது விடுங்க, நீ என்னை விட்டுட்டு போயிட்டல்லடி அப்படிங்கிற மாதிரி வந்து பானை வந்து அதாவது அவங்களோட நேக்கட் வீடியோஸை வந்து ரிலீஸ் பண்ணுற ரிவெஞ்ச் பான்னு சொல்லுவாங்க. பட் ஃபர்ஸ்ட் கேட்டகரி இன்னைக்கு வந்து டெக்னாலஜி யுகத்தில் வந்து நத்திங் is like personal எனிமோர்ல. நீங்கள் தெரியாமல் அளவு கொடுத்துட்டீங்கனாலே ஒரு ஆப்க்கு ஃபுல் ஆக்சஸ் உங்கள் ஃபோனில் வந்துடுது. ஸோ ரெஸ்பான்சிபிளாக வந்து நம்ம என்னதான் நம்ப தகுந்த ஆளாக இருந்தாலும் ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாலும் நியூட்ஸ் வந்து பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. இந்த மாதிரி இல்லை நீங்கள் உங்களோட உடம்பை பார்த்து ரசிக்கிறதுக்காக நம்ம எல்லாருமே இப்போ நான்
இல்ல ப்ரோ, ஒரு விஷயம் கேட்கணும். இப்போ ஒரு மொபைல் எடுத்துட்டு அவங்களே அவங்கள வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸஸ் போட்டு போட்டோ எடுத்து பார்த்துட்டு அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுமா?
ஆமாங்க, நான் ஜிம்முக்கு போன முதல் நாளே 6 பேக்ஸ் வந்துச்சான்னு சொல்லிட்டு பாக்குறேன் நான் கண்ணு முன்னாடி நின்று.
ஓ what ever, அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகுமா?
லைக் அந்த மாதிரி எல்லாருமே பண்ணுவோம் இல்லையா?
லைக் ஏன்னா இப்போ பார்த்தா யோசிக்க தோணுது. ஸோ இது கூட ரெக்கார்ட் ஆயிருமோ, மொபைலை சும்மா கூட எடுத்து இப்படி காமிக்க கூடாதோ? இப்போ கூகுளில் ஒரு விஷயம் யோசிச்சுட்டு இருப்போம், ஓ இந்த ட்ரெஸ் வாங்கணும், இந்த இது வாங்கணும்னா அந்த கூகுள் பார்த்தா ஃப்ளிப்கார்ட்ல வரும், அமேசான்ல வரும், வாட்டெவர் நம்ம என்னென்ன ஆப் வச்சிருக்கோமோ அந்த ஆப்ல ஃபுல்லா வந்துட்டு நம்ம சொன்னதே வரும்.
ம் பேசணுன்னே வந்துருதே. அதான்
ஹெட்ஃபோன் வாங்கணும்னா என்னென்ன பிராண்ட் அது வரைக்கும் வரும். இப்போ நம்ம போட்டோன்னு சொல்லும்போது நம்ம உடம்பையே காமிக்கிறோம்.
ம். நேற்று நீங்கள் ஃபோன் பண்ணி இன்டர்வியூ கூப்பிட்டதுலேருந்து நம்ம பேசினோன்னா எல்லாம் யார்கிட்டயோ சொல்லியிருப்போம் நியூஸ் கிளிட்ஸ்னு. ஃபுல்லாக அந்த வீடியோஸ் தான் ரெக்கமெண்டேஷனில் வந்துட்டே இருக்குது. இது எல்லாருக்குமே நடக்கிறது தான்.
ஓகே.
ஸோ சிம்பிள் விஷயம். ஆனால் நேற்று வந்து ஒரு போஸ்ட்டில் பார்த்தேன், நீ பர்சனல் அப்படின்லாம் இனிமேல் எதுவுமே வச்சுக்கவே முடியாது. நீ சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்மில் உன் ஃபோனை கனெக்ட் பண்ணிட்டு நீ வந்துட்ட அப்படின்னாலும் நத்திங் is personal. நம்மளுக்கு தெரியாமலே எல்லா சோஷியல் மீடியா ஆப்ஸ்க்கும் நம்மளோட ஃபோனில் இருக்க எல்லா ஃபைல்ஸ்க்குமே ஆக்சஸ் இருக்குது. அதை நீ வந்து தயவு செஞ்சு ஒத்துக்கோ. ஆமாம், நீ உன்னோட ஜாதகத்தையே வந்து எனக்கே கொடுத்தாச்சு. உனக்கு இதில் வந்து வெளில போனோன்னா ஏர்லி 2000s வரக்கூடிய அந்த சாதா ஃபோனை வாங்கிட்டு சிம்மை போட்டுட்டு இனிமேலாவது உன்னோட டேட்டாவை பாதுகாத்துக்கோ. அதுதான் ஒரே வழி தவிர்த்து உங்கள் பர்சனல்
அப்ப எந்த மனிதனாலும் அவங்களோட டேட்டாவை பாதுகாத்துக்கவே முடியாது.
பாதுகாத்துக்கவே முடியாது. இது ஒரு பெட்டர் ட்ரூத் ஆக்சுவலி. இது வந்து நிறைய பேர் வந்து இல்லை இந்த ஆப் போட்டா இல்லை இந்த அளவு குத்தாதான் அப்படின்வாங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட மனசாட்சிக்கு லைக் நம்ம வந்து வச்சுக்கலாம், நம்ம டிவைஸில் வந்து எதுவும் போகலான்ற மாதிரி நம்ம மனசை வந்து கூல் பண்ணிக்கலாம். ஆனால் we are prone to attacks தான். லைக் எந்த நேரம் வேணால் நம்மளோட டேட்டா வெளில போகிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸி. சப்ப மேட்ரு. எந்த அக்கௌண்ட் வேணால் ஹேக் பண்ணலாம், யாரோட அக்கௌண்ட் வேணால் ஹேக் பண்ணலாம்.
இது உண்மைதான்.
எத்திக்கல் ஹேக்கிங் அப்படிங்கிறவங்க அவங்க நினச்சாங்க அப்படின்னா யாரோட அக்கௌண்ட் வேணால் ஹேக் பண்ணலாம், யாரோட ஃபோன் கால்லேருந்து வேணால் வந்து டேட்டாவை வந்து திருடலாம். ஸோ அந்த ஒரு விளிம்பு நிலையில் தான் இருக்கோம் நம்ம. So we are not safe.
So நம்ம எதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம்? இப்பவே வந்து பயங்கரமான சொல்லும் போதே பயமா இருக்கு.
ஆனால் நான் நாஸ்டர் தான்.
ஐயோ இப்படி போனை தூக்கி இப்படி நம்ம போட்டோ எடுக்கிறத பார்த்தாலே நம்ம ஜாதகத்தை அந்த போன் கொடுத்துரும்.
ஏன் நான் சொல்லி தான் உங்களுக்கு எல்லாம் தெரியுமா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் பேசுகிறப்போ இதெல்லாம் வந்து யாரும் ஷேர் பண்ணுறது இல்லையா? இப்படி நடந்துச்சாண்டி, அப்படி பார்த்தாண்டி, இப்படி வந்துருச்சாண்டி அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் எல்லாம் பேசிட்டு இருப்பீங்களா, கேள்விப்படுறீங்களா எல்லாம்?
இல்ல பேசுவோம்.
ஆ ஆ
லைக் அது வந்துட்டு நான் நார்மலா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள ஒரு ஃபேமிலிக்குள்ள பேசும்போது அது ஒரு விஷயமா தான் போகும். இந்த மாதிரி அந்த மாதிரியா ஒரு காசிப் மாதிரி தான் போகும்.
ம் ம்
யாருக்கோ நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் போகும்.
ம்.
நம்மளோட நம்ம கையில இருக்கிற ஒரு விஷயம் மூலமா யாருக்கோ போய்கிட்டே இருக்கு அப்படிங்கும் போது அப்படியே ஒரு பயம், உள்ள ஒரு பயம் வரதானே செய்யும்.
ஆமாம், இந்த பர்டிகுலர் விஷயத்துல நான் என்ன பார்த்து அசந்து போனேன்னா, இது மாதிரி ஏற்கனவே அந்த புள்ளி வைக்கிறதுலாம் நடந்திருக்கு. இந்த வாட்டி வந்து அந்த அதுக்கு எதிரான விஷயம் வந்து நிறையா இல்லை, அதை ஆதரிச்சு, அதாவது இந்த லிங்கை பரப்புறதை ஆதரிச்சா அந்த கமெண்ட்ஸு, அதை எதிர்த்து அவங்கள திட்டுற கமெண்ட்ஸு அதான் அதிகமாக இருந்துச்சு பெரும்பான்மையாக.
அது இருக்கிறவங்க அதிகமா இருக்காங்களா?
நீங்கள் வேணால் ஏதாவது ஒரு போஸ்ட்டுக்குள்ளே போய் பாருங்களேன், அந்த பொண்ணுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, அந்த பொண்ணுக்கு யாருமே சப்போர்ட் பண்ணல, அதை பரப்பாதீங்கன்னு சொல்கிறவங்களுக்கும் யாரும் சப்போர்ட் பண்ணல.
இல்ல என்ன சொல்றாங்க அது? ஆ ஆ
பரப்புங்க, அது வந்து அவ மட்டும் காமிக்கிறா, நாங்கள் பரப்புறதை பற்றி நீங்கள் என்ன பேசுறீங்கன்றது ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஆவரேஜ் வந்து 90-10 மாதிரி ஆயிடுச்சு உங்களுக்கு, புரியுதா?
ஒரு ஈவிரக்கம் இல்லாத மனிதர்கள் மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க.
ம் மாதிரி ஆயிட்டு. ஆமாம் ஆமாம்,
Okay fine. So அப்போ பெண்கள் ரொம்ப உஷாரா இருக்கணும். ஸோ ஜாக்கிரதையா இருக்கணும்.
எப்பவுமே உஷாராக தானே இருக்கணும்.
பெண்களும் கிடையாது, ஆண்களுமே உஷாரா இருக்கணும்.
ஆண்கள் வந்து போக போக உஷாராக இருக்கணும்.
மொபைல் வச்சிருக்க எல்லாருமே உஷாரா இருக்கணுங்க.
யா,
ஸோ ஜாதகத்தை யார்கிட்டயோ கொடுத்துட்டோம் அப்படிங்கிறது தான் உண்மை.
ட்ரூ.
ஸோ ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன சொல்லுவீங்க?
ம்
ஸ்டூடெண்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ ஸ்டார்டிங்கில் பார்த்தா வந்துட்டு மொபைலில் தான் கிளாஸஸ் போயிட்டு இருந்தது.
ம் ம்
இப்போ எல்லாமே குரூப்னு ஒன்று ஓப்பன் பண்ணி மொபைலில் தான் அனுப்புகிறாங்க, லிங்க்கு தான் அனுப்புகிறாங்க, லிங்கை தான் டச் பண்ணாங்க.
ம் ம்
அந்த லிங்க் மூலமாக ஏதாவது தப்பான விஷயங்கள் வர வாய்ப்புகள்
நிச்சயமாக அனுப்புவேன். இதுனா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும், எல்லாருக்குமே தான். அன்னைக்கு இப்போ நம்ம சேனல் நடத்திட்டு இருக்கோம் தனியாக. அதில் வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்லேருந்தே மெயில் பண்ணுற மாதிரி ஒருத்தன் மெயில் பண்ணி மானிட்டைசேஷன் பாலிசிலாம் வந்து மாற்றிருக்கோம், கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்லாம் மாற்றிருக்கோம். ஸோ அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணல இல்லை இந்த அக்ரிமெண்ட்டை நீங்கள் வந்து சைன் பண்ணல அப்படின்னா இன்னும் ஒன் வீக்கில் உங்கள் சேனலை வந்து டெர்மினேட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வருது.
அப்படியே வார்னிங் வந்ததா
அந்த மாதிரி யூடியூப் அப்படின்னு போட்டே வருதுங்க. நான் வந்து பார்த்தேன் அந்த வீடியோவை. ஆனால் போய் தொட்டுலாமா, இன்னும் ஒரு வாரத்தில் வந்து சேனல் போயிருமாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனால் பார்த்தாலே இது சரியா டுபாகூர்ன்ற ஒரு சந்தேகம் இருந்துச்சு. ஆனால் அவ்வளோ ஆத்தென்டிக்காக பண்ணியிருந்தான். நான் அதை அப்படியே வச்சுட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலான்னு அடுத்த நாள் வந்து கேட்கலான்னு பார்த்தா, அடுத்த நாள் வந்து இந்த யூடியூப்லேருந்து வந்த வீடியோ இருக்குல்ல, அந்த அக்கௌண்ட்டை யூடியூப் டெர்மினேட் பண்ணியிருக்கு. அது வந்து ஃபேக், யாரோ வந்து சேனல் வந்து ஹேக் பண்ண பார்த்துருக்காங்க. ஸோ எல்லா லிங்க் எல்லாருக்குமே லிங்க்ஸ் வருது, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் இல்லை. நம்ம ஃபோனில் நிறைய பேருக்கு வந்து பல விதமான லிங்க்ஸ்லாம் வந்துட்டே இருக்கும். அதுவும் டெக்ஸ்ட் மெசேஜில் வரக்கூடிய லிங்க்ஸ்லாம் நம்ம ரொம்ப பார்த்து பார்த்து இருக்கணும். வாட்ஸ்அப்லேயே அனுப்புறாங்க நிறைய பேர், உங்களுக்கே தெரியும் அந்த லிங்கை தொட்டால் போதும், ஓகேவா? ஸோ உங்கள் ஃபோனுக்குள்ளே ஈஸியாக வந்துடலாம். அப்படி இருக்கிறப்ப ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் இல்லாமல் நம்ம we are all prone to attacks. லிங்க்ஸ்ன்றது நம்ம டெய்லி வந்து, அதுவும் நம்ம வீட்டில் இருக்க நடுத்தர வயதில் இருக்காங்கல்ல, அவங்களாம் தான் ஸ்டூடெண்ட்ஸு எல்லாருமே நம்மளோட நல்லா தெளிவாக தான் இருக்காங்க. நம்மளாம் அவங்களுக்கு வந்து அட்வைஸ் பண்ணலாம் தெரியல, சரியா?
தெளிவுதான், தெளிவுதான், இல்ல எல்லாம் சொல்ல முடியாது.
ஸோ நம்ம மிடில் ஏஜ் பீப்புள் இருக்காங்களே வீட்டில், நம்ம அப்பா மாமா தாத்தா பாட்டி யாரெல்லாம் ஃபோன் யூஸ் பண்ணிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து கை தவறியோ இல்லை கண்ணு தெரியாமலோ இல்லை என்னன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அதை பகுத்து பார்க்க தெரியாது. அந்த ஒரிஜினல் நினச்சே வந்து கிளிக் பண்ணுறாங்க. அவங்களாம் தான் இன்னும் உஷாராக இருக்கணும்.
இப்போ ஒரு 2 டேஸாவே வந்துட்டு பார்த்தா ஒரு கிப்லி அப்படி சொல்லிட்டு ஒரு ஆப், ஜிப்லி ஆப் வந்துட்டு வேற லெவல்ல வந்து உலக லெவல்ல ரொம்ப பரவுச்சு.
ம் ஆமாம், ஜிப்ளி. ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஸோ அந்த மாதிரி தானே எல்லாமே வந்துட்டு ஷேர் பண்ணும்போது அவ்வளோ ஸ்பீடா பரவும். ஸ்பீடா பரவுறதுக்கு
ஸ்பீடாக பரவும். அதுவும் இந்த மாதிரி நெகட்டிவான விஷயம்லாம் செம ஸ்பீடாக பரவிடும். ஒரு 2 ரவுண்டு போயிட்டு வந்துடும் நம்ம அதை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடியே.
ஓகே.
ஸோ நல்ல விஷயத்தோட கெட்ட விஷயம் ஸ்பீடாக வந்து ட்ராவல் பண்ணணும்னு சொல்லுவாங்களா, அதுக்கு ஒரு உதாரணம் தான் இது.
ஓகே. ஓகே. நீங்க சொன்னீங்க, இப்போ நம்ம அம்மாவா இருக்கட்டும், பாட்டி தாத்தா அவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும், பேங்க்ல இருந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு மெசேஜ் வரும்.
ம் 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 ம்
அவங்களுமே யார் நான் என்ன பணம் அப்படின்னு கிரெடிட்டட் டெபிட்டட் அப்படின்னு வந்தாலே யாருக்கா இருந்தாலும் ஒரு பதட்டம் வரும். ஏய் காசு வந்திருக்கும்.
எனக்கும் ஆமாம், டக்குன்னு பார்த்தா சர்ன்னு ஏறிடும். அப்புறம் பார்த்தா ட்ரூ காலர்ல இருந்து வேற ஏதோ ஒரு சம்மந்தமே இல்லாம மெசேஜ் வந்து அனுப்பிச்சிருப்பாங்க. இந்த ஃப்ராடு தனம் பண்ணுறவங்களால நம்மளுக்கு இன்னைக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுதுன்னா, யாருக்கா கால் பண்ண உடனே காலே போக மாட்டேங்குது. கவர்மெண்ட் வந்து ஏன்னா அவேர்னஸ்க்கு பண்ணிட்டு இருக்காங்க. கடந்த 1.5 மாசமா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பேங்க்ல இருந்து அழைப்பு வந்துச்சுன்னா நீதிபதினு சொல்லி அழைப்பாங்க. அதனால இந்த மாதிரி கால்ஸ்லாம் வந்து அட்டன் பண்ணாங்க.
இல்ல கால் பண்ணாலே ரிங்கு போல ப்ரோ, ரொம்ப நேரம் என்னது ரிங்கு போலன்னு வச்சு காதுல வச்சு காட்டு.
இல்லை, அது நம்மளுக்கும் இரிட்டேட்டிங்காக இருந்துச்சுல்ல.
ஆமா ஆமா.
ஆனால் அது ஏன் ஒரு 1.5 மாசமா தொடர்ந்து சொல்லிட்டே இருக்காங்கன்னா நம்மளுக்கு புரியுது. நம்மளுக்கு இந்த அவேர்னஸ் தெரியும், லிங்கை கிளிக் பண்ணக்கூடாதுன்னு தெரியும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், சப்கான்ஷியஸ் டக்குன்னு மறந்துட்டு ஏதாவது பண்ணிடுறோம், இல்லை சில நேரத்தில் லேசாக எடுத்துக்கிறோம். ஸோ ஒரே விஷயத்த ஒரு 100 வாட்டி கவர்மெண்ட் வந்து நம்ம கிட்ட சொல்லிட்டே இருக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு நம்ம மனசுல வந்து பதிய வைக்கிறதுக்காக அதை பண்றாங்கன்னு இப்போ நல்லா புரிஞ்சுக்க முடியுது. ஸோ அந்த அளவுக்கு நம்ம விஷயம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்மளுக்கே தெரியாமல் டக்குன்னு ஏதாவது கிளிக் பண்ணுறதோ இல்லை ஒரிஜினல் நினச்சி நம்ம அதை வந்து யாராவது வந்து ஃபோன் பண்ணி கேட்டால் நம்ம சொல்கிறது, நம்மளோட டீட்டெயில்ஸ் தேவையில்லாமல் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தில் போய் டைப் பண்ணுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பார்த்துக்கணும். ஸோ வயது வித்தியாசம் இல்லாமல் டே டு டே லைஃப்பில் எல்லா ஆக்டிவிட்டிஸுமே நம்ம ஃபோனை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறனால.
இந்த மாதிரி எல்லாம் வந்துட்டு நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்மளே தெரியாம நம்மளே அறியாம போய் மாட்டிட்டு இருக்கிறோம் ப்ரோ. இதுல இருந்து வெளியே வரணும். ஸோ இதற்கெல்லாம் வந்துட்டு ஒரு சட்டமே போடலாம்ல ப்ரோ.
ம் ம்
இந்த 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 ஆப்புக்கெல்லாம் வந்துட்டு ஒரு சட்டம், இத்தனை வயதின உட்பட்டவங்க தான் பார்க்கணும் அப்படின்னு ஏதாவது பண்ணலாம்ல.
ம்
அந்த மாதிரி எதுவும் பண்ண முடியாதா?
இது அப்போ பான் வந்து தடை பண்ணாங்கன்னு சொன்னாங்க. பட் VPNல போய் எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. அது உலகறிஞ்ச உண்மை, எல்லாருக்குமே வந்து தெரியும். அதையும் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறையா வந்து ஃப்ரெண்டுன்ற ஒரு ஆப் வருது, அப்புறம் இன்னொரு ஒரு ஆப் வருது.
அதான் ப்ரோ, அது என்ன ப்ரோ ஆப்பு?
நான் ஆக்சுவலாக டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன். ஏன்னா நானும் என்னோட நண்பரும் அதை பற்றி வந்து ஒரு அவேர்னஸ் வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் அவர்கிட்ட கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் யூஸ் பண்ணி பார்க்குறேங்க. யூஸ் பண்ணி பார்க்கணும்னா அது இன்டர்ஃபேஸ் எப்படி இருக்கு, என்ன பண்ணுறாங்க, எதுக்கு காசு கேட்குறாங்க, கடைசியில் எங்கே போய் முடியுது, வீடியோ காலில் நிஜமாவே வந்து நியூடிட்டியை ப்ரொமோட் பண்ணுறாங்களா, அதெல்லாம் நம்ம ஆராய்ஞ்சு பார்த்து தானே அதை வந்து பண்ண முடியும்.
ஃப்ரெண்ட் ஆப் அது பேரு.
ஃப்ரெண்டு மட்டும் இல்லாமல் இது மாதிரி நிறைய ஆப் இருக்கு.
ஸ்ட்ரேஞ்சர்ஸ் எல்லாம் நம்ம ஃப்ரெண்டு பிடிச்சிக்கலாம்.
ஆமாம், தனியாக இருக்கீங்களா, ரொம்ப லோன்லியாக ஃபீல் பண்ணுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு
அதுக்கு யூடியூபர்ஸ் வந்துட்டு அதுக்கு வந்துட்டு மீன் ப்ரொமோட் பண்றாங்க.
ஒரு மாதிரி ஹஸ்கியான வாய்ஸ்ல வேற பேசுறாங்கம்மா.
ஓ வாவ்.
எனிவே சி நிறைய பேர்
அப்புறம் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் டூர்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய பேர் லோன்லினஸ்ல இருக்காங்க. உங்களுக்கு தெரியும்ல, நிறைய பேர் வந்து தனியாக இருக்காங்க. நிறைய பேர் பார்ட்னர் எப்படி மீட் பண்ணணும்னு தெரியாது. நிறைய பேருக்கு வந்து ஒரு கெட் டுகெதர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கு. அந்த மாதிரி நபர்கள் பெரும்பான்மையாக இருக்கனால அவங்க தான் இவங்களோட சாஃப்ட் டார்கெட்டு, அவங்களோட டெம்டேஷன்.
ஸோ இது கூட ஸ்கேம் தான்.
ஒன்று லோன்லினஸ்க்காக வந்து பார்த்தீங்கன்னா பசங்க பேசுவாங்க. இன்னொன்று லஸ்ட், அவங்கள டெம்ப் பண்ணி அந்த ஒரு ஆபாசத்துக்குள்ள எடுத்துட்டு வருது. இதுக்குள்ளே போனோன்னு ஃபர்ஸ்ட் ஒரு சின்ன தொகையாக இருக்குது. நான் பார்த்த வரைக்கும் சொல்றது ஒரு 9 ரூபா போட்டு விட சொல்லியிருக்காங்க. அந்த 9 ரூபா ஸ்டார்டிங் தான். 9 ரூபாய்க்கே எல்லா சர்வீசஸும் வந்து பண்ணிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பட் கடைசியில் வந்து இந்த நியூடிட்டியை காட்டி உங்களோட காசெல்லாம் பிடுங்கிறதான் பார்ப்பான்.
இல்ல ப்ரோ, இது வந்து நீங்க சொல்லும்போது எப்படி இருக்குன்னா, சில யூடியூபர்ஸ் வந்துட்டு அதுக்கு ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்றாங்க, பார்த்தேன்.
ஹலோ, யாருக்கிட்ட பேசிட்டு இருக்க? நான் என் ஃப்ரெண்டுகிட்ட பேசிட்டு இருக்கேன், ஃப்ரெண்ட் ஆப்ல கிடைச்ச ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ப்ரொமோட் பண்றாங்க. அப்போ பாக்குற குழந்தைங்களா இருக்கட்டும், வீட்டுல தனியா இருக்கிற லேடிஸ் பொதுவாகவே நிறைய விஷயங்கள் யோசிப்பாங்க. யாரு கூட பேசி பார்க்கலாம், வெளியே போய் பார்க்கலாம், ஜிம் ஒரு நிலையில இருக்குது.
ம் ம்
அப்போ அவங்க லைக் யாரா இருந்தாலும் மோஸ்ட் ஆஃப் அவங்களுக்கு எப்படி போகும்னா, சரி போய் பேசி பார்ப்போமே, இந்த குரூப்ல போய் ஜாயின் பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தோணும்.
தனியாக இருக்க பசங்களும் அப்படிதான், லேடிஸ் மட்டும் இல்லை. சரி போய் தான் பார்ப்போமே அப்படின்னு. ஐயா
ஸோ இந்த மாதிரியான தவறுதலான ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே நிறைய இருக்குது.
ம் ம்
ஸ்ட்ரேஞ்சர்ஸ் டூர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அதுக்குன்னு ஒரு வீடியோஸ் போட்டு அதுக்கும் வந்து ப்ரொமோஷன்ஸ் இருக்கு, அதுக்கும் நிறைய விஷயங்கள் பண்றாங்க.
ம் ம் ஓகே. நம்ம பசங்க என்ன நினச்சிக்கிறாங்க, அந்த யூடியூபரே நம்ம கிட்ட பேச போறாங்கன்னு சொல்லிட்டு, டேய் அவங்க சும்மா பேசிட்டு பேமெண்ட் வாங்கிட்டு போயிருவாங்கடா, ஆனால் வேற ஏதோ ஒரு பெண் வந்து பேசுவாங்க, அவங்க இந்த சைட்ல இருந்து உங்களை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியாது. ஸோ உங்களோட கேம்ல நீங்க சில பேர் வந்து உணர்ச்சி வசப்பட்டு சில விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க, அதுவும் உங்களுக்கு எதெல்லாம் மாறிடும். நான் நிஜமாவே சொல்றேன், அதை இன்னும் ஆராய்ஞ்சு பார்த்தேன்னா உங்களுக்கு இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் எல்லாம் போச்சு.
தயவு செஞ்சு ஆராய்ஞ்சு பார்த்துட்டு வீடியோ போடுங்க.
அடுத்த வீடியோ கொடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே,
நான் ஒரு வாய்ஸ் ரெக்கார்டர் ஆப் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கேன், சரியா? அது வந்து நல்லா எடுக்கும். நான் நம்ம சேனலில் வந்து இந்த ஏர்லெஸ் மைக் வச்சிருக்கோம்ல, அதுக்காக அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட் மோட்ல போட்டாலும் இந்த ஆட்லாம் வந்துட்டே இருக்கு. ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு ரெக்கார்டிங்ஸ்க்கும் நம்ம அடுத்த ரெக்கார்டிங் பண்ணலாம், அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. நான் வேணா அந்த இன்டர்வியூ முடிச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேனே, தடையே இல்லடா அப்படின்னு, நீ இன்டர்நெட் ஆஃப் பண்ற, உனக்கு எப்படி அனுப்புறேன் பாருன்னு சொல்லிட்டு.
எங்களுக்கு தடையே இல்லடா அப்படிங்கிற மாதிரி.
நான் என் பக்கத்துல என் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருந்தார், அவர் கல்யாணம் ஆன நண்பர். ஏங்க எங்க இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி கொடுத்தீங்க, இதை எப்போ பார்த்தாலும் இது மாதிரியே வந்துட்டு இருக்கு, என் ஒய்ஃப் பார்த்தா என்ன நினச்சிப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்து கண்ட ஆப்லையும் வந்து இந்த ஆட்லாம் வந்து உள்ள கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே ஃபைன்,
இதுல நம்ம பார்த்துட்டே இருக்கோம். ஒரு நாள் இல்லைனாலும் மனசு ஸ்ட்ராங்கா இல்லை, ஏதோ ஒரு ஒரு சின்ன ஒரு வலிக்கு விழுந்துட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ட்ராங் ஹோல்ல இருந்து விழுந்துட்டோம், அந்த டெம்ட் ஆயிட்டோம் அப்படின்னா அது உள்ள போயிட்டா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
கண்டிப்பா.
இல்ல செம ஸ்கேம் அது ஆக்சுவலா.
ஸோ நிறைய நிறைய விஷயங்கள் சோஷியல் மீடியால ஸ்கேமாக தான் போயிட்டு இருக்கு. மீன் லிங்க்ல ஸ்டார்ட் பண்ணி ஃப்ரெண்ட் ஆப்புங்கிறாங்க, ஸ்ட்ரேஞ்சர்ஸ் டூருங்கிறாங்க, இன்னும் என்னென்ன வரப்போதோ, இன்னும் நிறைய என்னென்ன வரப்போதோ தெரியல.
ம் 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 என்னோட உங்களுக்கு நிறைய தெரிஞ்சிருக்கே.
தொடர்ந்து நிறைய விஷயங்களை மக்களுக்கு எடுத்து சொல்லிட்டே இருப்போம். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
Thank you, thank you so much.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.